ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண ஸ்திதியினுடைய அடையாளங்கள். பாபா கூறுவதை செவி மடுப்பதற்காக நீங்கள் அனைவரும் விரும்புகிறீங்க. ஆனால் பாபா என்ன நினைக்கிறாங்க? பாப்தாதா உங்களை செவி மடுப்பதற்கும் பேசுவதற்கும் அப்பால் கொண்டு செல்ல நினைக்கிறாங்க. ஒரே வினாடியில் ஒலிக்கு அப்பால் எப்படி செல்வது என்பது உங்களுக்கு தெரியுமா? எளிதாக துரிதமாக நீங்கள் பேச முடியுது. இதே மாதிரி எளிதாக துரிதமாக நீங்கள் ஒலிக்கு அப்பால் செல்ல முடியுமா? நீங்கள் உங்களை எத்தகையவர் என்று கூறிக்கொள்றீங்க? மாஸ்டர் சர்வசக்திவான். இந்த சமயத்தில் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படிங்கிற அந்த போதை உங்களிடத்துல மிக குறைவாக இருக்குது. ஒரே வினாடியில் ஒளிக்குள்ளே வந்து ஒரே வினாடியில் ஒளிக்கு அப்பால் செல்லக்கூடிய சக்தியினுடைய பிரகாசம் உங்களுடைய முகத்தில் தென்படலை. நீங்கள் அத்தகைய ஸ்திதியை அடையும் பொழுது ஒரே வினாடியில் ஒளிக்குள்ளே வந்து மறு வினாடியை ஒளிக்கு அப்பால் செல்வீங்க. இந்த பயிற்சி இயற்கையாக எளிதானதாக அமையும் பொழுது சம்பூர்ண ஸ்திதியை நீங்கள் அடைந்துட்டீங்க அப்படின்னு நீங்கள் கருதலாம். இதுதான் சம்பூர்ண ஸ்திதியினுடைய அடையாளம். சகல முயற்சிகளுமே எளிதாக ஆயிடும். சகலம் என்பதில் புருஷார்த்தமும் அடங்கும். நினைவு யாத்திரை மற்றும் சேவையும் இதில் அடங்கும். இந்த இரண்டும் எளிதானவையாக நீங்கள் அனுபவம் செய்யும் பொழுது நீங்கள் சம்பூர்ண ஸ்திதியை அடைய இருக்கீங்க அப்படின்னு உணர்வீங்க. சம்பூர்ண ஸ்திதியில் இருக்கிறவங்க குறைவான முயற்சியின் மூலம் மிகுதியான வெற்றியை அடைவாங்க. இந்த சமயத்தில் நீங்கள் மிகுந்த முயற்சி செய்தும் மிக குறைந்த பலனையே அடையிறீங்க. இன்று முக்கியமாக ஒரு சிறப்பை உங்கள் ஒவ்வொருவரின் முகத்திலும் பாப்தாதா சோதனை செய்கிறாங்க. பாப்தாதா எதனை சோதனை செய்கிறாங்க என்பதனுடைய டச்சிங் எவருக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பாப்தாதா பார்க்குறாங்க. உலகத்தில் இருக்கிற எண்ணத்தை அறிகின்றவர்கள் சோதனை செய்ய இயலும் பொழுது மாஸ்டர் சர்வ சக்திவான் அதை செய்ய இயலாதா? இந்த பட்டியில் இருந்தவங்களுக்கு சோதனைத்தாள் அளிக்கப்படலை. ஆகவே இன்று பாப்தாதா அதை அளிக்கிறாங்க. நீங்கள் எல்லோருமே பாஸ் ஆகிட்டீங்க. ஒன்று பாஸ், அடுத்தது பாஸ் வித் ஆனர். பாண்டவ சேனை சக்திகளை விட முன்னணியில் நிற்கிறதா, அல்லது சிலர் முன்னணியிலும் வேறு சிலர் பின்தங்கியும் இருக்கிறாங்களா?
சகோதரர்களிடம் பேசுகையில் சொல்கிறாங்க, நீங்கள் சக்திகளுக்கு முன்னால் இருக்கீங்களா அல்லது பின்னாலா? இந்த பந்தயத்தில் யார் முதன்மையாக வர விரும்பினாலும் அவரை எவருமே தடுக்க முடியாது. உங்களுடைய தடைகளாலேயே நீங்கள் நிறுத்தப்படலாம். ஆனால் மற்ற எவரும் உங்களை தடுக்க முயன்றாலும் அவ்வாறு தடுக்க முடியாது. உண்மையில் பாண்டவர்களை பொறுத்தவரையில் பின்னால் இருப்பது என்றால் முன்னிலையில் இருப்பது. ஏன் பின்னால் இருக்கீங்க? பாதுகாவலர்கள் பின்னால் தான் இருப்பாங்க. பாதுகாவலர்களான நீங்கள் முன்னால் இருக்கிறீர்களா அல்லது பின்னால் இருக்கிறீர்களா? எதனை நீங்கள் விரும்புகிறீங்க? பாதுகாவலர்கள் பின்னால் இருப்பாங்க, வழிகாட்டிகள் முன்னால் இருப்பாங்க. ஆகவே வழிகாட்டிகள் முன்னால் இருக்கிறாங்க, பாண்டவர்கள் பாதுகாவலர்களாக ஆக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஆகவே பாண்டவர்கள் பின்னால் இருந்து முன்னால் இருக்கும் சக்திகளை பாதுகாக்கணும். நீங்கள் வழிகாட்டிகள் ஆகக்கூடாது, பாதுகாவலர்கள் ஆக வேண்டும். பாண்டவர்கள் வழிகாட்டிகளானால் குழப்பம் ஏற்படும். ஆகவே பாண்டவர்கள் பாதுகாவலர்களாகவே இருக்க வேண்டும். நீங்கள் எந்த வகையான முயற்சி செய்பவர்களின் வரிசையில் நீங்கள் இருக்கீங்க? முயற்சி செய்பவர்களில் எத்தனை வகையான வரிசைகள் இருக்குது? மாஸ்டர் சர்வ சக்திவான்களாக நீங்கள் மாறுவதற்கு இப்பொழுது பாப்தாதா கற்பித்து வருகின்றார். இதன் மூலம் நீங்கள் மற்ற ஒருவரினுடைய ஸ்திதியை அல்லது அவர்களுடைய முகத்தின் மூலம் அவர்களுடைய எண்ணங்களையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அவற்றை நீங்கள் தெளிவாக அறியலாம். இதுதான் கல்வியின் இறுதி ஸ்திதி. சாக்கார பிரம்ம பாபாவின் மூலமாக இந்த ஸ்திதி உங்களுக்கு ஓரளவு காட்டப்பட்டது. சாக்கார உருவில் பாபாவுடன் உடன் இருந்தவர்கள் இத்தகைய பல அரிய காட்சிகளை பார்த்திருந்தாங்க. அதே மாதிரி சகல குழந்தைகளும் வரிசை கிரமத்தில் இந்த ஸ்திதியை அடைவாங்க. நீங்கள் தொடர்ந்து இதே ஸ்திதியில் இருந்து வந்தால்தான் உங்களுடைய இறுதி சொரூபம், அதாவது பரிஸ்தா மற்றும் எதிர்கால சொரூபத்தை, அதாவது தேவதை சொரூபத்தை மற்ற அனைவரும் தெளிவாக காண முடியும். உங்களுடைய சாக்கார உருவின் மூலமாக இத்தகைய சாட்சாத்கார மூர்த்தி ஆகாட்டினா சாட்சாத்காரமும் ஆகாது. இதனால்தான் அருகாமையில் உள்ள ரத்தனங்கள் சகல பாடங்களின் மீதும் கவனம் செலுத்துவது அவசியமாகுது. எந்த அளவு அருகில் இருக்கீங்களோ அந்த அளவு நீங்கள் தெளிவாக காட்சி அளிப்பீங்க. மற்றவர்களும் அந்த அளவு தெளிவாக உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க.
ஒவ்வொருவனுடைய முயற்சி தெளிவாக தெரியும் போது அவரவரினுடைய பலனும் தெளிவாக தெரியும். மற்றவர்களையும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். தெளிவு என்றால் திருப்தி. திருப்திக்கு ஏற்ப நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. தெளிவாக இருக்கும் குழந்தைகளை பற்றி சாக்கார பாபா என்ன கூறி வந்தார்? தூய்மை, நேர்மை. தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் தெளிவாகவும் இருப்பாங்க. தூய்மை இருக்கும் இடத்தில் அனைத்துமே தெளிவாக இருக்கும். இந்த பட்டியலே இதுவே இறுதி பாடம். நீங்கள் இதற்கு முன் உதாரணமாக விளங்க வேண்டும். இவ்வாறு முன் உதாரணமாக விளங்குறவங்க இந்த பரீட்சையில் சிறப்பு மதிப்பெண்களை அடைவாங்க. நான்கு பாடங்களின் மீது நீங்கள் விசேஷ கவனம் செலுத்தணும். ஒன்று நினைவு சக்தி, இரண்டாவது அன்பு சக்தி, மூன்றாவது சகயோகத்தின் சக்தி, நான்காவது சகிப்பு சக்தி. இந்த பட்டியல இந்த நான்கு பாடங்களும் மிக முக்கியமானவையாகும். இவற்றில் குழந்தைகளுடைய மதிப்பெண்களை பாப்தாதாவும் பார்த்தாங்க. அது எவ்வாறு இருந்தது? இந்த நான்கு சக்திகளும் சரிசமமாக விளங்குவதில் இருபத்தைந்து சதவீதம் குறைவாக இருந்தது. நீங்கள் எழுபத்தைந்து சதவீதம் எடுத்து பாஸ் செய்து விட்டீர்கள். ஆனால் சமமாக விளங்குவதில் இருபத்தைந்து சதவீதம் குறைவாக இருந்தது. சிலரிடத்தில் ஒரு சக்தி குறைவாகவும் வேறு சிலரிடத்தில் வேறு ஒரு சக்தி குறைவாகவும் இருந்தது. இந்த நான்கு சக்திகளும் சரிசமமாக விளங்கும் பொழுது நீங்கள் சம்பூர்ண ஸ்திதியை அடைந்து விட்டீர்கள் என்று உணரலாம். நாங்கள் இந்த நிலையில் சரீரத்தை விட நேரிட்டால் எனது முடிவு எவ்வாறு இருக்கும்? இத்தகைய புருஷார்த்திகள் தைரியசாலிகளாகவாவது விளங்குறாங்க. பாப்தாதாவும் குழந்தைகளுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறாங்க. அதாவது தைரியசாலிகளாக விளங்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா நிச்சயமாக உதவி செய்வார். இப்பொழுது தைரியத்துடன் இருந்து வரும் குழந்தைகள் இறுதி வரை தைரியத்தோடு இருந்து வந்தால் நிச்சயமாக உதவி பெறுவாங்க. மற்ற அனைவரினுடைய நினைவை அகற்றி ஒரே ஒருவரினுடைய நினைவில் நிலைத்திருக்கும் முயற்சியில் பாப்தாதாவின் உதவியை அடைவதால் அவர்களுக்கு இது இறுதியில் மிகவும் எளிதாக இருக்கும். ஸ்காலர்ஷிப் அடைவதற்கு இறுதி வரை தைரியத்தை கடைபிடித்து வருவதே ஆதாரமாகும். நீங்கள் தைரியத்துடன் இருந்து வரும் காலத்துக்கு ஏற்ப நெடுங்காலமாக இடைவிடாத நினைவில் இருந்து வரும் காலத்துக்கு நீங்கள் விரைந்து முன்னேறுவீங்க. இப்பொழுதும் கூட ஏதாவது ஒரு காரணத்தினால் உங்களுடைய தைரியம் குறைந்தால் ஸ்காலர்ஷிப் அடைவது கடினமாகிடும்.
நெடுங்காலமாக இடைவிடாத நினைவில் இறுதி வரை இருந்து வந்தால் இறுதியில் உங்களுக்கு பிரத்யேகமான உதவி கிடைக்கும். இதனால் தான் பாபா இறுதி பாடத்தை உறுதியானதாக செய்து வருகிறார். இப்பொழுது எத்தகைய முடிவு காணப்படுகிறது? சேவையில் இன்சார்ஜ் எவ்வாறு ஆவது என்பதை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க. ஆனால் நினைவு என்கிற பேட்டரியை எவ்வாறு சார்ஜ் என்பது பற்றி மிக குறைவாகவே அறிந்திருக்கீங்க. புரிந்ததா? சாக்கார பிரம்ம பாபாவிடமிருந்து நீங்கள் இந்த அனுபவத்தை நீங்கள் அடைந்திருக்கீங்க. சேவை அனைத்திலும் சாக்கார பிரம்மாவுக்கு மிகுந்த பொறுப்பு இருந்தது. குழந்தைகளுக்கு அவ்வளவு அதிகமான பொறுப்பு இருக்கல. குழந்தைகளுக்கு சேவையினுடைய பொறுப்பு மட்டுமே இருந்தது. ஆனால் சாக்கார பிரம்மாவுக்கு சகல பொறுப்புகளும் இருந்தன. அவர் சிந்தனை கடலாக விளங்கினார். தமது பொறுப்புகளை பற்றியே சதா சிந்தித்து வந்தார். ஆனால் அவர் அந்த சிந்தனை அலைகளில் மோதியவாறு இருந்தாரா அல்லது கடலின் அடியில் இருந்தாரா? அலைகளில் திளைத்திருப்பதை குழந்தைகள் அறிந்திருக்கிறாங்க. ஆனால் கடலின் அடியில் செல்வதற்கு தெரியலை. இதற்கு என்ன எளிய வழி? எப்படி ஒரு வினாடியில ஒளிக்குள் வருவது? எவ்வாறு மறு வினாடியே மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகி ஒளிக்கு அப்பால் செல்வது என்பது பற்றி உங்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்குது. ஒரே வினாடியில இவ்வாறு ஆவதற்கு நீங்கள் இப்பொழுது பயிற்சி செய்யணும். எந்த ஒரு சூழ்நிலையில நீங்கள் ஆழ்ந்திருந்தாலும் அதற்கு இடையில ஒரு வினாடியை ஒதுக்கி இந்த பயிற்சியை செய்து வருவதற்கு ஏற்ப நீங்கள் இதை நடைமுறையில் கொண்டு வர முடியும். இப்பொழுது இந்த பயிற்சி குறைவாக இருந்து வருவதால் நடைமுறையில் இந்த ஸ்திதி கண்கூடாக தெரிவிப்பது இல்லை. ஆனால் சில நேரங்களில் அலைகளில் திளைத்திருப்பதையும் மற்ற சமயங்களில் கடலினுடைய அடியில் திளைத்திருப்பதையும் நீங்கள் இப்பொழுது பயிற்சி செய்து வர வேண்டும். குழந்தைகளிடத்துல தைரியத்துக்கு ஏற்ப சகிப்பு சக்தி இருக்குதா அப்படிங்கிறத இன்று பாப்தாதா பிரத்யேகமாக சோதனை செஞ்சு வந்தாங்க. உங்களிடத்துல தைரிய சக்தி எவ்வளவு இருக்குது மற்றும் சகிப்பு சக்தி எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத சோதனை செஞ்சாங்க. நீங்கள் எந்த அளவு உங்களுடைய முயற்சியில் திருப்தியுடனும் தெளிவாகவும் இருக்கீங்களோ அந்த அளவு மற்றவர்கள் உங்கள் முன்னிலையில் தெளிவாக காணப்படுவாங்க. இப்போ உங்களுக்கு தேர்வு தாளும் வழங்கப்பட்டது, அதன் முடிவும் அறிவிக்கப்பட்டுடுச்சு. ஆனால் இப்பொழுது பாண்டவர்களை பற்றிய கேள்வியே எஞ்சி இருக்குது. பாப்தாதாவின் முன்னிலையில் முயற்சி செய்து வருபவர்களுடைய வரிசைகள் எத்தனை இருக்குது? மற்றவங்களை பார்க்காம உங்களுடைய வரிசை மட்டுமே பார்க்கணும். அவ்வாறு நீங்கள் உங்களை மட்டுமே பார்த்து வந்து நீங்கள் எந்த வரிசையில் இருக்கீங்க என்பதையே பார்ப்பதில்லையா?
தீவிர முயற்சி செய்பவர்களுடைய வரிசை ஒன்று, இரண்டாவது வரிசை சாதாரண முயற்சி செய்பவர்களுடைய வரிசை, மூன்றாவது குப்தமாக முயற்சி செய்பவர்களுடைய வரிசை, நான்காவது மிக குறைவான முயற்சி செய்பவர்களின் வரிசை. நீங்கள் இப்பொழுது எந்த வரிசையில் இருக்கீங்க என்பதை கூறுங்கள். எனக்கு தெரியாது என்று கூறி வரும் காலம் முடிவடைந்து வருகிறது. நாங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவான்கள். நாங்கள் அனைத்தையும் அறிந்திருக்கின்றோம். சகல சக்திகளும் சரி சமமாகும் பொழுது நாங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவான்களாக ஆக்கிவிடுவோம் என்று நீங்கள் கூறும் காலம் மிக விரைவாக நெருங்கி வரும். இந்த அளவு நம்பிக்கை தந்தையிடம் உங்களுக்கு உள்ளது. உங்களிடத்தில் நிச்சய புத்தி உள்ளது. ஆகவே வெற்றியும் நிச்சயம். உங்கள் மீதும் தந்தையின் மீதும் உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. ஆகவே இது வெற்றி என்று கூறப்படுது. நிச்சய புத்தி உடையவரை வெற்றி பின்பற்றி வருகிறது. இத்தகையவர்கள் வெற்றியை நாடி செல்வது கிடையாது. ஆனால் வெற்றி இவர்களை தேடி வருது. இவர்கள் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தையும் கூட துறந்துடுவாங்க. இவ்வாறு அனைத்தையும் மனதளவில் துறந்துவிட்ட துறவிகளா நீங்க? உறவுகளை மட்டுமே துறந்தவர்களாக இல்லாமல் எண்ணங்களையும் சேர்த்து அனைத்தையும் துறந்துவிட்ட துறவிகள் என்பது சம்பூர்ண ஸ்திதி ஆகும். பாப்தாதா இதனை காண்கிறாங்க, வெற்றி நட்சத்திரங்களை. ஆகவே நீங்கள் பாப்தாதாவின் வெற்றி நட்சத்திரங்களின் பட்டியலில் இருக்கிறீர்களா? ஒருவர் பேசுவதை நீங்கள் செவிமடுக்க இயலுமாறு நீங்கள் நெருங்கி வர வேண்டும். பாப்தாதா நிகழ்காலத்தை மட்டுமே காண்பதில்லை, நிகழ்காலத்துடன் எதிர்காலத்தையும் காண்கின்றார். தாய்மார்களுடன் பேசுகையில் துவக்கத்தில் உங்கள் குழுவில் இருந்தவங்க என்ன செய்து வர்றாங்க? எதற்காக இந்த குழு உருவாக்கப்பட்டது? இந்த குழுவில் இருக்கிறவங்க யக்ஞத்தை பாதுகாப்பதுடன் தங்களையும் பாதுகாத்து வருகின்றனரா? தங்களை பாதுகாத்து கொள்றவங்க யக்ஞத்தையும் பாதுகாக்க முடியும். தங்களை பாதுகாக்க முடியாதவங்க யக்ஞத்தையும் பாதுகாக்க முடியாது. உங்களுடைய குழு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அறியாவிட்டால் உங்களுடைய தோழரை அழையுங்க. பாப்தாதாவை நீங்கள் அழைத்தால் அவர் வருவார். பாப்தாதா வருவதற்கு அவகாசம் தேவையில்லை. உங்களுடைய குழுவை நீங்கள் பாதுகாத்து வருகிறீர்களா? பாண்டவர்களுடைய குழு, சக்திகளினுடைய குழு மற்றும் சேவாதாரிகளினுடைய குழு. ஆனால் பாண்டவர்களுடைய நிலை என்ன? மாதாக்களின் நிலை என்ன? உங்களுடைய தலைமை சேவை நிலையத்தின் தொடர்பில் இருப்பதன் மூலமாக நீங்கள் இந்த குழுக்களை பராமரித்து வர முடியும். இந்த குழு இந்த கடமையை செய்து வரணும். இவர்களுடைய கடமையை நினைவுபடுத்துங்க.
இறுதி வரை இந்த கடமை இருந்து வரும். இது வெறும் எட்டு நாளுக்கான கடமை அல்ல. இந்த குழுவினுடைய முடிவு என்ன? இந்த பட்டியினுடைய முடிவுதான் இந்த குழுவினுடைய முடிவும் ஆகும். அதாவது இந்த நான்கு சக்திகளும் சரி சமமாக விளங்குவதில் இருபத்தி ஐந்து சதவீதம் குறைவாக இருக்கிறது. நல்லது. நீங்கள் பாஸ் வித் ஆனர், அதாவது மதிப்புடன் தேர்ச்சி பெறுதல் ஆகிவிட்டால் என்ன ஆகும் என்று நீங்கள் கூற முடியாது. நீங்கள் அனைவரும் அருகாமையில் வந்துடுவீங்க. இப்பொழுது நீங்கள் ஒளியை மட்டுமே உருவாக்கி இருக்கீங்க. இன்னும் அரைக்கூவல் விடுக்கலை, அதாவது பேரொளி விடுக்கவில்லை. இந்த நான்கு சக்திகளையும் சரிமாக சமமாக செய்வதே அதற்கான வழி. சில நேரங்களில் ஒரு சக்தி அதிகமாக இருக்குது, பிற நேரங்களில் வேறு ஒரு சக்தி அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் சேவை செய்யும் பொழுது இந்த நான்கு சக்திகளும் சரிசமமாக விளங்கும் போதுதான் நீங்கள் அரைக்கூவல் விடுக்க முடியும். இதில் குறை இருப்பதால் தான் நீங்கள் இப்பொழுது அரைக்கூவல் விடுக்க இயலலை. பாபா குழுவை பற்றி குறிப்பிடலை. ஒளி எழுப்பப்பட்டிருக்குது, ஆனால் அரைக்கூவல் விடுக்கப்படலை. நீங்கள் இதுவரை ஒளியை மட்டுமே பரப்பியிருக்கீங்க. ஆழ்ந்த நித்திரையில் ஆழ்ந்துள்ளவர்களை இதுவரை துயில் எழுப்பலை. அவர்களை உறக்கத்தில் திரும்பி படுக்கவே செஞ்சிருக்கீங்க. நீங்கள் ஏன் அரைக்கூவல் விடுக்க இயலலை? பதில் சொல்லுங்க. நீங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ளாத போதுதான் நீங்கள் அரைக்கூவல் விடுக்க முடியும். இப்போது ஸ்தூலத்தில் அல்லது சூட்சமத்தில் பலவற்றை ஏற்றுக்கொள்றீங்க. எந்த சங்கல்பத்தையும் ஏற்றுக்கொள்ளாத போதுதான் நீங்கள் அரைக்கூவல் விடுக்க முடியும். இப்போது இதில் கலப்படம் இருக்குது, அதனால்தான் இதனுடைய பலனில் கலப்படம் காணப்படுது. சென்ற கல்பத்தில் காணப்பட்ட முடிவு இதுவரை காணப்படலை. எது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்குது என்பதை நீங்கள் அறிவீங்க. ஆனால் இப்பொழுது கலப்படமே காணப்படுது. புரிந்ததா? நான் இத்தகையவன், நான் சிறந்த சேவாதாரி, நான் மகாரதி, நான் இதை செய்கிறேன், அதை சாதித்துள்ளேன் அப்படிங்கிற அந்த பல வகையான நான் என்கின்ற உணர்வை அறவே அகற்றிவிடுங்கள். நான் என்பதற்கு பதிலாக பாபா என்கிற சொல் இருந்தால்தான் நீங்கள் அரைக்குவல் விடுக்க முடியும். பரமாத்மாவிடம்தான் மகத்தான சக்தி இருக்குது. ஆத்மாக்களிடத்தில் சாதாரண சக்தி தான் இருக்கிறது. ஆகவே பாபா என்று கூறும்பொழுது அந்த மகத்தான சக்தியை அடைவீர்கள். நான் என்று கூறும்பொழுது சாதாரண சக்தியை மட்டுமே நீங்கள் அடைவீர்கள். இதனால் இதனுடைய பலனும் சாதாரணமாகவே இருக்குது. ஆகவே இப்பொழுது உங்களுடைய பேச்சு மாற வேண்டும். சாக்கார பிரம்மா அனைத்தையும் நடைமுறையில் செய்து உங்களுக்கு காட்டியிருக்கிறார். நான் செய்தேன், நான் சிறப்பாக முரளி படித்தேன் என்று எப்பொழுதாவது கூறினாரா? நான் இந்த சேவை செய்தேன், குழந்தைகளுக்கு இந்த சக்தி அளித்தேன் என்று கூறினாரா? ஆகவே நீங்கள் இப்பொழுது இவ்வாறு புகழை ஏற்றுக்கொள்வதை நிறுத்த வேண்டும்.
நீங்கள் அளித்த உறுதிமொழியை இவ்வாறு நிறைவேற்ற வேண்டும். உங்களுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன் என்று பாடுகிறீர்கள். இது நினைவுக்கு வருகிறதா? ஒருவருக்காக உயிரை கொடுப்பது என்றால் என்ன? நான் என்கின்ற உணர்வையும் அழிப்பதுதான் அதனுடைய பொருளாகும். நீங்கள் எதனையும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால்தான் நீங்கள் அரைக்கூவல் எடுக்க முடியும். கீர்த்தி அபகீர்த்தி எதுவும் இருக்கக்கூடாது. எனது உனது என்கின்ற உணர்வும் இருக்கக்கூடாது. நீங்கள் எதனையும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால்தான் நீங்கள் அரைக்கூவல் விடுக்க முடியும். நீங்கள் உங்களுடைய மனதில் ஒரு எண்ணத்தை உருவாக்கியவுடன் அது பாபாவை உடனடியாக வந்து அடைந்து விடுகிறது. அங்கு ஏன் முதலில் செல்கின்றது என்பது பரம ரகசியம். அந்த எண்ணம் சிறிது அவகாசத்துக்கு பிறகே உங்களுடைய மனதை அடைகிறது. அது ஏன் முதல்ல பாபாவை சென்றடையுது அப்படின்னா, நீங்கள் சம்பூர்ண ஸ்திதியை அடையும் போது இந்த நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டுள்ள அனைத்தும் தெளிவாகும். இதனால்தான் உங்களுடைய எதிர்காலத்தை காண்பதற்கு முன்பாகவே பாபா உங்களுக்கு அனைத்தையும் எடுத்து கூறுகிறார். முன்கூட்டியே அந்த எண்ணம் பாபாவை சென்றடைந்த பிறகே உங்கள் பங்கை நீங்களும் செய்கிறீர்கள், பாபாவும் செய்கின்றார். நீங்கள் இதயபூர்வ உரையாடல் நடத்துறீங்க. பாப்தாதா உங்களை செவிமடுக்கும் பங்கை நடித்து வருகின்றார். புரிந்ததா? ஒருவர் தம்மையே சரிவர அறிந்து இருக்காவிட்டாலும் பாப்தாதா அவரை நன்கு அறிந்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது நீங்கள் இந்த நான்கு சக்திகளையும் சரிசமமாக ஆக்குங்க. பிறகு நீங்கள் தந்தைக்கு சமமாக மாறிவிடுவீர்கள். அதாவது பிரம்ம பாபாவுக்கு சமமாக மாறிடுவீங்க. உங்களுடைய சமஸ்காரங்களை தந்தையினுடைய சமஸ்காரங்களை போன்றதாக மாற்றிவிட்டால் தந்தைக்கு அருகாமையில் நீங்கள் வந்துடுவீர்கள். எத்தகைய சமஸ்காரம்? சாக்கார பிரம்மாவினுடைய சமஸ்காரம். நீங்கள் அனைத்தையும் கடந்த நிலையிலிருந்து பற்றற்று சாட்சியாக அனைத்தையும் பார்க்கணும். இவைதான் சம்பூர்ண பிரம்மாவின் சிறப்புகள். உங்களுடைய சமஸ்காரங்களை இவற்றிற்கு சமமாக மாற்றணும். இந்த நற்குணங்களின் மூலமாக நீங்கள் அனைவருடைய இதயங்களை வெற்றி கொள்ள முடியும். அனைவருடைய இதயத்தையும் சங்கமயுகத்தில் வெல்பவர்தான் சத்தியுகத்தில் விஸ்வ மகாராஜா ஆக முடியும். விஸ்வம் அதாவது உலகம் என்றால் அதில் அனைத்தும் அடக்கம். ஆகவே இங்கு நீங்கள் விதையை விதைத்து எதிர்காலத்தில் அதை அறுவடை செய்ய வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.